2 ரூபா சம்பாரிச்சுக்கலாம்.
எல்லாரையும் எடுக்கலாம்ல.
கலையரங்கம் திறப்பு விழாவிற்கு வருகை தருவோம். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை அமைச்சர் ஐயா அவர்களையும், புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களையும், அறந்தாங்கி மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களையும், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களையும், பேரூராட்சி தலைவி அவர்களையும், கவுன்சிலர்கள், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள், பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவரையும்.
ஆசிரியர், வட்டாட்சியர், அரசு மருத்துவர்கள் மற்றும் கழகத்தின் மூத்த முன்னோடிகள், கவுன்சிலர்கள், பொதுமக்கள், இங்கே வருகை தந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த ஆலங்குடி இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் மட்டும்தான் முடிஞ்சிருக்குங்கிறத இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு ஆலங்குடி பேரூராட்சி தலைவர் என்ற முறையில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆலங்குடியில திட்டப்பணிகள் அதிக அளவுல நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிக அளவுல இங்கே தான் ஆலங்குடிக்கு தான் நிறைய திட்டங்களை கொண்டு வந்த நம்ம அமைச்சருக்கு மேலும் மேலும் இன்னும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளிக்கு தேவையான அனைத்து திட்டப்பணி.
நம்முடைய தமிழக முதல்வர், துணை முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதல்.
இருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் முத்தமிழே, முதற் தமிழே, மூத்த தமிழே, செந்தமிழே, நறுந்தமிழே, நட்ட தமிழே, இறைத்தமிழே, நாடகத் தமிழே, நாட்டிய தமிழே, மானே மரகதமே, தேனே, திகட்டாத திரவியமே, தாயே என் தமிழ் தாயே, உனக்கு என் முதல் வணக்கம். அவையோருக்கு மறுவணக்கம். தமனா ரோஷினியின் அன்பு வணக்கம். அரசு பள்ளிகளிலேயே கலையரங்கம் வந்தாச்சு. நம்முடைய ஆலங்குடி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் கலையரங்கம் திறந்தாச்சு. மரமடைந்து கண்டெடுத்த தலைமகனே, பாவாணர் கல்லூரியின் தங்கமே, எங்கள் மக்களின் உரிமை என்னது என்று கொண்டிட்ட தலைவரே, ஆளுமை கொண்ட ஆலங்குடியை அன்பு கொண்டு வென்றிட்ட ஆளுமை அரசரே, திக்கற்றோருக்கு துணை நிற்பார் சிவநாதன் என்ற பழமொழிக்கு ஏற்ப எங்களுக்கு எங்களுடைய அமைச்சர் மெய்யநாதன் ஐயா அவர்கள் துணை நிற்பார். ஸ்டாலின் ஐயா அவர்களின் அவையில் அங்கமே, ஏழை மக்களின் மனதிட்ட வென்றிட்ட தங்கமே, தமிழக தலைவர் கலையில் தங்கமே, கூப்பிட்ட குரலுக்கு குழந்தை போல் ஓடி வரும் குழந்தை குணம் கொண்டவரே, எங்கள் பள்ளி நலனில் என்றும் அக்கறை கொண்ட அன்பு உள்ளம் கொண்டவரே, நாங்கள் வெயிலில் வாடிவிடக் கூடாது என்பதற்காக ஆடிட்டோரியம் கட்டி கொடுத்த ஆலமரமே, உதவி வேண்டியோருக்கு உளமாற உதவி செய்யும் உத்தமரே, பதவி வந்த பிறகும் வாழ்வு மாண்பு குறையாத பண்பாளரே, திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் ஐயா, உங்களை பற்றி பேச பேச இந்த தமிழகமே மெய் சிலிர்க்கும். இதுவரைக்கும் மாநில அளவிலான பேச்சு போட்டிக்கு நான் 7 முறை சென்றிருக்கேன். என்னுடைய பள்ளி தலைமை ஆசிரியர் அம்மா அவர்கள் உனக்கான ஒரு நாள் கண்டிப்பா வரும்னு சொன்னாங்க. இலக்கிய பேச்சு போட்டிக்கு மாநில அளவுக்கு செல்றதுக்கு முன்னாடி அமைச்சர் ஐயா அவர்களை பார்ப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுக்கு ஐயாட்ட நான் சொல்லியிருந்தேன், பள்ளி கல்வித்துறை அமைச்சரை ஒரு முறை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும்னு ஒரு கோரிக்கை வைத்து காந்தியின் சத்திய சோதனைங்கிற ஒரு புத்தகத்தை பரிசா கொடுத்திருந்தேன். அதை கொண்டு போய் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர்கிட்ட கொடுத்து உடனே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்கிட்ட போன்ல தொடர்பு கொண்டு பேசினது என் வாழ்விலே மறக்க முடியாத ஒரு தருணமா எனக்கு அது அமைஞ்சிச்சு. என்னை போன்ற அரசு பள்ளி மாணவிகளுக்கு அது ஒரு வரம் அல்லவா ஐயா? அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு உங்களுக்கு மிக்க நன்றி ஐயா. அந்த ஐயா சொன்னாங்க, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொன்னாங்க, தமிழகத்திலேயே சிறந்து விளங்கும் மாணவியா நீ வரணும்னு சொன்னாங்க. நம்முடைய ஆலங்குடி தொகுதிக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் என்னுடைய பள்ளிக்கும் பெருமை சேர்க்கணுங்கிற வெற்றி வெறி என்கிட்ட இருந்துச்சு. இந்த வருடம் நடைபெற்ற தமிழ் இலக்கிய மன்ற பேச்சு போட்டியில 7.5 லட்சம் பேர்ல மாநில அளவுல முதல் பரிசை வாங்கி என்னுடைய மாவட்டத்துக்கும் என்னோட பள்ளிக்கும் ஆலங்குடி தொகுதிக்கும் பெருமை சேர்த்திருக்கேன். என்னை பாராட்டுற விதத்துல மகளிர் சுடரொளி விருது வாங்கிய முதல் அரசு பள்ளி மாணவியும் நான் தான். இன்னைக்கு ஐயா இன்னைக்கு அந்த புத்தகத்தை கொடுத்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்று சொல்வதுல ஒரு அரசு பள்ளி மாணவியா இன்று நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். கத்தியின் முனையை விட வலிமையானது பேனா முனை என்ற பொன்மொழிக்கேற்ப நம்முடைய மாணவிகள் புதுக்கோட்டை படிப்பில் மட்டும் சிறந்து விளங்கும் மாவட்டம் அல்ல, கலைகளிலும் சிறந்து விளங்கும் மாவட்டமா வருவதற்கு எங்களால முடிஞ்ச அனைத்து உதவிகளையும் நாங்கள் செய்வோம். அன்பின் ஆசானாய், ஆரவாரம் இல்லாத மனிதராய், இசைப்பட வாய்ந்தவராம், ஈரெழுத்து இலக்கணமானவராம், உடலுக்கு உரமிடுவோம். வாழ்த்த எனக்கு வயதில்லை. வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி.
அரங்கம் நிறைந்த கைத்தட்டலுடன் நம் தமன்னாவை வாழ்த்துவோம்.
மனிதராக உண்மைதானே, இது உண்மைதானே. பட்டம் படிச்ச நல்ல மேதை, அவர் திட்டம் வகுத்த நல்ல கீதை. அமைச்சர் பட்டம் படிச்ச நல்ல மேதை, அவர் திட்டம் வகுத்த நல்ல கீதை. கலையரங்கம் கட்டி தந்த சிறப்பான அமைச்சர், மாநிலத்தில் இவரை போல யாரும்.
60 வருடங்களாக இயங்கிக் கொண்டிருக்கும் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு போதுமான வகுப்பு.
இதை வந்து பெரிய அளவில் இந்த நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஆனால் எதிர்பாராத விதமாக நாளைய தினம் இங்கே நமது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற இருப்பதால் அதனை இன்றே திறக்க வேண்டும் என்று முடிவு செய்து இன்றைக்கு திறப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பே கடந்த மாதம் 23ஆம் தேதி நாள் குறிக்கப்பட்டது. அன்றைய தினம் இந்த ஆடிட்டோரியத்தை ஒரு வார காலத்துக்கு முன்பாக வந்து பார்த்தேன். நல்லபடியாக அமைந்திருக்கிறது. இருந்தாலும் இதற்கான மாணவிகள் அமர்வதற்கு ஒரு 500 சேரெல்லாம் போடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் அதற்கான அனுமதி கேட்டு காத்திருந்தேன். விரைவில் வந்துவிடும். அந்த 500 இருக்கைகளை வழங்கி மிக சிறப்பாக இந்த விழாவை நடத்த வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் இங்கே எல்லோரும் கலந்து கொண்டு இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது மாவட்ட கல்வி அலுவலர் மரியாதைக்குரிய திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த பாலகிருஷ்ணன் மாயகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக முன்னெடுத்து இந்த பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக தனது தந்தை உருவாக்கி தந்த இந்த அனைத்து பணிகளையும் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி என்றால் அது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மிக சிறப்பாக இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பொறுப்பை ஏற்று மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற திருமதி எஸ் கௌசல்யா அவர்களே மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற ஆலங்குடி பேரூராட்சி தலைவர் மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரி திருமதி தங்களுடைய கல்வி பயின்று கொண்டிருக்கிற மாணவ செல்வங்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு. ஒரு சகோதரி இங்கே பேசியதை கேட்டீர்கள், 3 மாணவிகள் என்பதெல்லாம் எடுத்து சொன்னார். அதே மாதிரியான அவர்களுடைய புத்தகத்தை நமது என்னை வந்து ஆலங்குடி எம்எல்ஏ ஆஃபீஸில் பார்த்து நான் வந்து இந்த புத்தகத்தை நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு கொடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர் சொல்லியிருக்கார், தனக்கு பசங்க தான் 2 பேர், பையங்க தான் 2 பேர் இருக்காங்க, பொண்ணு இல்லை, அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவிகளை என்னுடைய குழந்தைகளாக பார்த்து நான் வளர்க்க பெருமைப்பட்டு வருகிறேன் என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த காந்தியுடைய மகாத்மா காந்தியுடைய அந்த அகிம்சை புத்தகத்தை, சத்தியசோதனை புத்தகத்தை என்னிடத்தில் கொடுத்து இதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். நானும் எப்பொழுதும் சென்னைக்கு செல்கின்ற பொழுது என்னுடைய முக்கியமான கடிதங்களை எடுத்து செல்வதற்காக ஒரு பேக் கையில் வச்சிருப்பேன். அது மாதிரி என்னுடைய பையில வச்சு நானும் திருச்சி ஏர்போர்ட் போயிட்டேன். திருச்சி ஏர்போர்ட் போறப்போ அதே ஃப்ளைட்ல அண்ணன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்தார். வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு ஃப்ளைட்ல சென்னையில போய் இறங்கினோம். இறங்கினதுக்கப்புறம் அப்புறம் போயிட்டு இருக்கப்போ அவர் காருக்கு போயிருக்காரு. அப்போ கையில கொடுத்து இந்த புத்தகத்தை ஆலங்குடியில அரசு பள்ளியில படிக்கின்ற ஒரு மாணவி கொடுத்திருக்காரு, உங்களுக்கு பரிசா கொடுக்க சொல்லியிருக்காரு. அவரும் வாங்கி வச்சுட்டு போயிட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு 9:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா மாலை, நாங்கள் போனது ஒரு 6:30 மணி இருக்கும். 9:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா நமது அந்த மாணவியிடம் பேசிவிட்டு அவர் பேசியதை இந்த புத்தகத்தோடு அவருடைய பேஸ்புக் ஐடியில ட்விட்டர்ல பதிவு செய்கிறார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்றால் எப்படிப்பட்ட அமைச்சரை நாம் துறைக்கு அமைச்சராக பெற்றிருக்கிறோம் என்பதை நான் பெருமையாக பார்க்கிறேன். நானும் இதைத்தான் பார்த்தேன். திருச்சியில ஏர்போர்ட்ல கொடுத்தா எங்கேயாவது போட்டு போயிடுவாரு, அவர் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சென்னையில் இறங்குறதுக்கு அப்புறம் கொடுத்தேன். அப்படிப்பட்ட அமைச்சர் தான் நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். இன்றைக்கு நமது பள்ளிக்கல்வித்துறையை மிகச் சிறப்பாக உருவாக்கியிருக்கிறார். அதே மாதிரி இது ஏற்கனவே தெரிந்ததுதான். நான் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது பள்ளிகளுக்கு எப்பொழுதும் பள்ளிகளுக்கு செல்வது வழக்கம். அந்த அடிப்படையில் நமது இங்கே இருக்கின்ற தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், சார் எங்க பள்ளிக்கூடத்தை வந்து பாருங்க சார், எந்த வசதியுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு போய் பார்த்தா வகுப்பறையில 50-60 மாணவிகள் ஒரே வகுப்பறையில தரையில அமர்ந்து அவங்க படிச்சுட்டு இருக்கிறத பார்த்தேன். அதை பார்த்தவுடன் எனக்கு இப்படி ஒரு நிலைமையா என்று மிகவும் வேதனைப்பட்டு உடனடியாக அன்றைக்கு இருந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரை சந்தித்து கேட்டபொழுது அவர் சொன்னார், இதெல்லாம் சகசதான் சார், இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை சார், வாய்ப்பு தான் பார்க்குறேன் சார் அப்படின்ட்டு என்னை அலட்சியப்படுத்திட்டார். நான் இருந்தாலும் மனம் தள்ளாமல் உயர் அதிகாரிடத்தில் சட்டமன்றத்தில் கேள்விகளாக வைத்து அன்றைக்கு 10 வகுப்பறை கொண்ட கட்டிடத்தை நான் பெற்றுத் தந்தேன். அதற்கு பிறகு இந்த பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா மழை தண்ணி எப்போ மழை பெஞ்சாலும் குளம் மாதிரி உடனே அது எல்லாம் தேங்கிடும். அது ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சு. அதற்கும் நான் வந்து ஒரு சிறப்பு திட்டமா பக்கத்துல ஒரு ஆழ்குழாய் கிணறு அமைச்சு அதை கனெக்ட் பண்ணி பக்கத்துல இருக்கிற கிணறு வர்ற வழியில அதுல பூமிக்கடியில போக மாதிரி மழைநீர் சேகரிப்பு மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம தலைவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு உங்களுக்கு தேவையான கட்டிடங்கள் இன்றைக்கு 50 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தேவையான கட்டிடங்களை நாம் பள்ளியில் கட்டப்பட்ட ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட அவருடைய பொது வாழ்க்கையில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையில் உள்ளவர். இன்றைக்கும் இந்த மக்களுக்காக அயராது உழைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் என்ற அடிப்படையில் 2 தினங்களாக வடகிழக்கு பருவமழை பெய்தது. நாம் எல்லோரும் தீபாவளி திருநாளை தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் ஒருவர் தமிழ்நாட்டில் இருக்கின்ற 7.5 கோடி தமிழர்களுக்காக, இந்த மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருந்தார். அது யார் என்று கேட்டால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மா மனிதர் என்பதை மறந்துவிடாது. இதைதான் இன்றைக்கு உலகமே வியந்து பார்க்கிறது. அப்படிப்பட்ட இந்த நம் முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் தருகிறார். தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நில ஆள்பவருக்கு என்று வள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்கிறார். இந்த மண்ணை ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் தூக்கம் இருக்கக்கூடாது, கல்வி இருக்க வேண்டும், துணிவு இருக்க வேண்டும் என்று வள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன குறளுக்கு ஏற்ப செயல்படுகின்ற ஆட்சி செய்கின்ற முதலமைச்சர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி இந்த தூய்மை பணியாளர்கள், இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் கடுமையாக இரவு பகல் பாராமல் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நகராட்சி மாநகராட்சி பகுதிகளில் அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இரவு முழுவதும் அந்த மாநகராட்சியை நகராட்சியை தூய்மைப்படுத்தினால்தான் அடுத்த நாள் புதியதாக அந்த நகரம் நமக்கு கிடைக்கிறது. அதே போல நேற்றைக்கு கூட இந்த பள்ளி வளாகத்திலே ஆலங்குடி பேரூராட்சியை சார்ந்த இந்த தூய்மை பணியாளர்கள் இந்த பகுதி முழுவதும் தூய்மைப்படுத்தினார்கள் என்று செய்தியை கேட்டு அவர் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அவர்களுக்கு நான் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த தீபாவளி நேரத்தில் பலாயிரக்கணக்கான பேர் பல லட்சம் டன் நம்ம இயற்கையா குப்பை சேர்றது ஒரு விஷயம், ஆனால் நம்மளுடைய மகிழ்ச்சிக்காக இன்றைக்கு நாம பட்டாசு வெடிச்சோமே அதையெல்லாம் வீதியில் கிடந்தது. இரவு மழை, கடுமையான மழையில அந்த மாநகராட்சி நகராட்சி எல்லா பகுதிகளையும் அதையும் தூய்மைப்படுத்தியது தூய்மை பணியாளர்கள் என்ற அந்த மனிதநேயமிக்க உள்ளங்கள் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி உழைக்கின்ற அந்த தூய்மை பணியாளர்களுக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 3 வேளையும் உணவு வழங்குவதற்காக நேற்றைய தினம் அரசாணை வெளியிட்டிருக்கிறார். 186 கோடி ரூபாய் அதற்காக நிதி ஒதுக்கீடு செய்த மனிதநேய மிக்கவர் தான் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, அதற்காக 186 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதல் கட்டமாக சென்னை மாநகராட்சியில் செயல்படுத்துகின்ற முதலமைச்சர் தான் நம் தமிழ்நாடு முதலமைச்சர். அதே மாதிரி இன்னொரு குறளிலும் வள்ளுவன் சொல்லியிருக்கிறார், அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம், இன்னாங்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு என்று வள்ளுவன் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இப்படி எந்த குறள் எடுத்து வைத்தாலும் அந்த குறளுக்கு அறிவார்ந்த சிந்தனையுடைய முதலமைச்சர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர். அவரை நீங்கள் ஒவ்வொரு மாணவிகளும் ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என நான் உங்களிடத்திலே வேண்டுகோள் வைக்கிறேன். அண்ணன் தங்கமணி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், கீரமங்கலத்திலே தமிழ்நாட்டிலே சென்னையிலே செயல்படுத்த வேண்டிய ஒரு திட்டத்தை கீரமங்கலம் அரசு மகளிர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதுதான் அகல் விளக்கு என்ற அற்புதமான திட்டம். இன்றைக்கு மாணவிகள் அந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 20 பக்கம் தான். அதை நீங்கள் படித்து அதன்படி நடக்க வேண்டும் என உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். இங்கே கொடுத்துட்டீங்களா? அகல் விளக்கு புத்தகம் இன்னும் வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். 2-3 தினங்களிற்குள்ளாக இங்கே படிக்கின்ற மாணவர்கள் அத்தனை பேருக்கும் அந்த புத்தகத்தை நானே அச்சிட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அது நீங்கள் எதிர்காலத்தில் மிகச் சிறந்தவர்களாக வருவதற்கு, தடைகளை தடை தந்து உயர்வதற்கு அகல் விளக்கு திட்டம் உங்களுக்கு பயன்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். புதுக்கோட்டை மண் என்பது சாதாரண மண் அல்ல. பெண்கள், குறிப்பாக முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பிறந்த மண் தான் புதுக்கோட்டை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனத்துடைய தாளாளரை தாய் தந்தை இரண்டு ஒரு பெற்றோர் சந்திக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். அவருடைய வேலைப்பணிகளையும் உங்கள் மனதில் நீங்கள் மனதிலேற்றி செயல்படுத்த வேண்டும். ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு முன்பாக பெண்களுக்கான இத்தனை உரிமைகள், பெண்களுக்கான கல்வி, பெண்களுக்கான வேலைவாய்ப்பு அத்தனையும் மறுக்கப்பட்ட காலம். ஏன் கணவன் இறந்தால் மனைவி உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற இருந்த காலமெல்லாம் மாறி இன்றைக்கு உயர் பதவிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவராக, மாவட்ட கண்காணிப்பு அலுவலராக, இங்கே தலைமை ஆசிரியராக, பேரூராட்சி தலைவராக இத்தனை பதவிகளிலும் பெண்கள் இன்றைக்கு ஆட்சி செய்கிறார்கள், சிறந்து விளங்குகிறார்கள். அதற்கு காரணம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் என்ற மாமனிதர் என்பதை மறந்துவிடாது. தந்தை பெரியார் எந்த பதவியிலும் இல்லை. அவர் வாழ்ந்த காலம் முழுவதுமாக அறிவார்ந்த சிந்தனைகளை மனிதர்களுக்கு நமக்காக சொல்லிக் கொடுத்தவர். அது மட்டுமல்ல, பெண்களுக்கு சம உரிமை வேண்டும் என்று, அந்த சம உரிமை பெற்றுத்தர வேண்டும் என்று 1921 தீர்மானம் நிறைவேற்றியவர் தான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பெண் உரிமைக்காக